Hello மக்களே, welcome back to our channel Bigg Boss season nine. இன்னைக்கான ப்ரோமோ த்ரீ ரிலீஸ் ஆயிடுச்சு மக்களே. VJ Parvathy, Ramya Joe, Kamaruddin இவங்க மூணு பேர் கூட ஒரு பெரிய சண்டையே வெடிக்குது. அது மட்டும் இல்லாம நம்ம ரம்யா ஜோ அவர்கள் வந்து விஜே பார்வதி காலிலே விழுந்துறாங்க. எப்ப நான் உங்ககிட்ட பேசவே விரும்பலப்பா, என்னை விட்டுருப்பா அப்படின்னு சொல்லிட்டு காலிலே விழுந்த தருணத்தெல்லாம் பார்க்க முடிஞ்சது. இதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா கமருதீன் தான். கமுருதீன் பண்ண சண்டை தான் இவ்வளவு தூரம் வெடிச்சிருக்கு. அதான் இதோட வந்து நீங்க செகண்ட் ப்ரோமோயும் வந்து கம்பேர் பண்ணி பார்த்தலாம். செகண்ட் ப்ரோமோல பிக் பாஸ் ஒரு ட்விஸ்டும் வச்சிருக்காப்ல. அதாவது அந்த நெக்லஸ் வச்சிருக்காங்களா, நெக்லஸ் வச்ச அந்த பாக்ஸ் இருக்கு பாத்தீங்கன்னா, அந்த பாக்ஸே இருந்திருக்காது. அது எவ்வளவு பேர் நோட்டீஸ் பண்ணீங்கன்னு தெரியல. பட் இது மாதிரி நிறைய விஷயங்கள் வீட்டுல நடந்திருக்கு. பிக் பாஸ் ஒரு வார்னிங் கொடுத்திருக்காப்ல. அது என்ன ஏதுன்றதெல்லாம் ஒன் பை ஒன்னா பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா சேனல் நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோ உள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த ப்ரோமோ ஸ்டார்டிங்ல என்ன காமிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், விஜய் பார்வதி அவர்கள் பேசுறாங்க. அதாவது நான் தான் சொன்னல முதல்லயே, நீங்க யாருமே நான் சொல்றதை கேட்கவே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்களோட ஒரு கருத்தை எடுத்து வைக்கிறாங்க. சோ இந்த இடத்துல தான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. உடனே நமக்கு ரம்யா என்ன சொல்றாங்கன்னா, எம்மா நீ தாம்மா சொன்ன, நான் சொன்ன நான் சொல்லவே இல்லை, நீ தான் சொன்ன அந்த விஷயத்தை அப்படின்றாங்க. ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்ம விஜய் பார்வதி கன்வே பண்ணிருக்காங்க. சோ அதனால தான் பிரச்சனை வெடிக்குது. அது மட்டும் இல்லாம கமுருதீன் ஏதோ ஒரு விஷயம் பண்ணிருக்காப்ல. கம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கமுருதீன் வந்து அந்த லிவிங் ஏரியால உட்காந்து உடனே பேசிட்டே இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். சோ அதனால தான் ரம்யா ஜோ வந்து இங்க நின்னு பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சோ இந்த டைம்ல விஜய் பார்வதி சொன்னோடனே நம்ம ரம்யா ஜோவும் சொல்றாங்க, ஆமாமா நீ தாமா பேசணும், நான் பேசணும், நான் சொல்லவே இல்லை அப்படின்னு அவங்க சொன்ன உடனே கமுருதீன் எழுந்து நிக்கிறாப்புல. எழுந்து நின்ன உடனே நம்ம ரம்யா ஜோ என்ன சொல்றாங்கன்னா, உக்காரு அப்படின்னு தான் சொன்னாங்க. ஓகே, உடனே கமுருதீன் இல்ல, ஏய் என்ன நீ என்ன என்ன உக்காரு அப்படின்றதுக்கு அப்படின்ற மாதிரி அவரு ரம்யா ஜோ கிட்ட எதிர்த்த உடனே ரம்யா ஜோ கிட்ட போயிட்டாங்க. ரம்யா ஜோ மறுபடியும் பழைய ஃபார்முக்கு வந்து அந்த கத்துற மோடுக்கு போயிட்டாங்க. ஓகேவா, அந்த டோன் ஒண்ணு மாறும்ல, அந்த டோன் நல்லா மாறுனதை பார்க்க முடிஞ்சுது. இதை நீங்க முதல்ல இருந்தே பண்ணிடலான்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. அப்ப இவ்வளவு நாள் ஆக்டிங் போட்டிருந்தீங்களா அப்படின்னு தெரியல. சோ ஆனா இந்த இடத்துல வந்து ரம்யா ஜோ வந்து கேள்வி கேட்கறாங்க, என்ன என்ன ஏ என்ன என்ன அப்படின்ற மாதிரி நம்ம ரம்யா ஜோ எகிரிட்டு போறாங்க. உடனே கமுருதீன்ல என்னன்னா என்ன அப்படின்ற மாதிரி அவனும் கேட்க, உடனே என்னடா அப்படின்ற மாதிரி நம்ம ரம்யா ஜோ கேட்க, உடனே போடி அப்படின்ற மாதிரி நம்ம இவனும் சொல்லிடுறான், கமுருதீனும் சொல்லிடுறான். ஓகேவா, இங்க வாடா போடா அந்த கான்வர்சேஷன் போதா, என்ன என்னன்றது போதா. சோ இதுதான் வந்து சண்டே ஆரம்பிச்சது. கமுருதீனுக்கு என்னன்னா, கமுருதீன் தான் தான் பெரிய இவன்றத முதல்ல இருந்தே காமிச்சிட்டு இருக்காப்ல. இப்பயும் அதான் பண்றாப்ல. ரெண்டு பொண்ணை வச்சு யூஸ் பண்ணிட்டு இப்போ வந்து மறுபடியும் ஒரு பொண்ணை கழட்டி விட்டு இன்னொரு பொண்ணோட ஜாயிண்ட் வச்சு அந்த பொண்ணோட கேமையும் கெடுத்து இவனோட கேமையும் வந்து கெடுக்கிறான். சோ இதுதான் கமுருதீன் பண்றான். கமுருதீன் லிட்டரலா வந்து ஒரு சிம்பத்தி கேமை போட்டுட்டு இருந்தான். இவ்வளவு நாளா வந்து ரெண்டு பொண்ணும் வந்து இவங்களுக்கு ஏதோ வந்து இந்த டூ டு டூ போகல, இந்த ரெண்டு பொண்ணுங்களும் வந்து இவனை வந்து கார்னர் பண்ற மாதிரி, எனக்கு வந்து நீ வேணும் நீ வேணும்ன்ற மாதிரி, இந்த பையன் பாவமான பையன் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் மேற்கொண்டா. இப்போ வந்து அது மொத்தமா சுக்குநூறா உடஞ்சிச்சு. கமுருதீன் தான் இங்க நல்லாவே கேம் பிளே பண்றான் பொண்ணுங்களோட ஃபீலிங்ஸ்ல. சோ இந்த இடத்துல விஜய் பார்வதி அதில் மாட்டிக்கினாங்களா? விஜய் பார்வதி என்னாச்சுன்னா, விஜய் பார்வதி கம்முன்னு வந்துடணும். விஜய் பார்வதி தேவையில்லாம கமுருதீனுக்கு சப்போர்ட் பண்ண போய் தான் இவ்வளவு பிரச்சனை வந்தது. விஜய் பார்வதி அதாவது அரோரா கூட கமுருதீன் இருக்கிற வரைக்கும் விஜய் பார்வதி எப்படி தனியா கேம் ஆனாலும் அந்த மாதிரி கேம் ஆடணும். அதை விட்டு இப்ப கமுருதீனுக்கு சப்போர்ட் பண்ற, கமுருதீன் ஆளு, கமுருதீன் தான் எனக்கு எல்லாமே அப்படின்னீங்கன்னா நீங்க உண்மையிலே இந்த வாட்டி வந்து சீக்கிரமா எவிக்ட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கமுருதீனை விட்டு எப்ப நீங்க தனியா வந்து கேம் ஆடுறீங்களோ அப்பதான் வந்து உங்க கேம் நல்லா இருக்கும்ன்றது என்னோட தனிப்பட்ட கருத்து. மக்களே, உங்களோட கருத்து கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. சோ இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கா, அப்ப வந்து இந்த இடத்துல வந்து நம்ம ரம்யா ஜோ வந்து எம்மா பேசாதமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் பார்வதி காலிலே வந்துறாங்க. அதாவது பிரச்சனை கமுருதீனுக்கும் ரம்யாவுக்கும், ஓகேவா? அந்த இடத்துல எதுக்கு விஜய் பார்வதி போறாங்கன்னு தெரியல. விஜய் பார்வதி போனோடனே ரம்யா என்ன சொல்லிட்டாங்க, எம்மா நீ பேசாதமான்னு சொல்லிட்டு காலில் விழுந்துறாங்க. அதை வந்து உடனே எல்லாரும் ஷாக்கு தான், ஓகேவா? அந்த இடத்துல ரம்யா ஜோ கேட்டு அவங்க உட்காந்து அழுவ ஆரம்பிச்சாங்க, ஓகேவா? சாரி கேட்டு அவங்க உட்காந்து அழுவ ஆரம்பிச்சாங்க. சோ இதுதான் வந்து இந்த ப்ரோமோல நடக்குது. ஆனா உண்மை என்னன்னா இந்த செகண்ட் ப்ரோமோட கம்பேர் பண்ணி பாருங்க. செகண்ட் ப்ரோமோல திவ்யா கணேஷ் வந்து கத்திருப்பாங்களா, இதுதான் மெயின் மேட்ரு. இந்த பிரச்சனை நடக்கும்போது தான் ஒருத்தர் எழுந்து நின்று கேள்வி கேட்கறான், யாருமே வந்து அதுக்கு இதுவே பண்ண மாட்டீங்க, அவன் பாட்டே பேசிட்டு இருக்கான், நீங்க எதுவுமே வந்து அவனை கேட்கவே மாட்டீங்க அப்படின்ற மாதிரி நம்ம திவ்யா கணேஷ் சண்டை ஆரம்பிச்சாங்க. கமருதீன் திவ்யா கிட்ட சண்டைக்கு போயிருப்பான். சோ இதனாலதான் வந்து இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்து கிரியேட் ஆயிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னா கமருதீன். கமருதீன் நல்ல மாதிரி நடிப்பான் பாருங்களேன் கடைசி வரைக்கும். கமருதீன் நான் எதுவுமே பேசக்கூடாது, கமருதீன் மாறுறாரு மாறுறாருன்னு நினைச்சிட்டு இருந்தேன். பட் ஆனா கமருதீன் மாறுற மாதிரியே இல்ல. லிட்டரலா எல்லாரையும் வந்து த்ரெட்னிங் பண்றது, எல்லார்கிட்டயும் வந்து டபுள் கேம், அதாவது அந்த டபுள் மீனிங்ல பேசுறது, டபுள் கேம் ஆடுறது, இப்படி எல்லாம் இருந்ததுன்னா வேலைக்கே ஆகாது. இந்த ஷோ வந்து இந்த ஷோக்குன்னு ஒரு வந்து தரம் இருக்கு, அந்த தரத்தை வந்து இவங்க ரொம்பவே குறைக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்கு. பிக் பாஸ் கூப்பிடுறாருன்னா பிக் பாஸ்க்கு மரியாதை கொடுத்து உட்காரணும். அதை விட்டு உங்க இஷ்டத்துக்கு நீங்க பாட்டு பேசிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கப்புறமேட்டு அங்க பிக் பாஸ்க்கு மரியாதை இல்லைன்றது ஆல்ரெடி தெரியும். இந்த ஷோல வந்து யாருமே பிக் பாஸ்க்கு மரியாதை கொடுக்க மாட்டாங்க. சோ அதனால பிக் பாஸும் காண்டாயிட்டு ஆல்ரெடி கத்தி விட்டாப்ல. இது என்ன இது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நான் டாஸ்க் வச்சிருக்கேன், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டாஸ்க் வந்து மதிக்காம நீங்க பாட்டுன்னு உட்காந்து ஆளாளுக்கு அப்பதான் மேக்கப் போடுறீங்க. இப்போ வந்து டைமிங் கூட சொல்ல மாட்டாரு பிக் பாஸ், ஓகே வீட்டுல. ஆனா இன்னைக்கு வந்து டைமிங் சொல்லிட்டாப்ல, இது மத்தியான டைம், எல்லாரும் சாப்பிடுற டைம், இந்த டைம்ல போய் நீங்க உட்காந்து குளிக்கிறீங்க, வந்து மேக்கப் போடுறீங்க, யாருமே வந்து டாஸ்க்ல இல்ல. Twenty four bar seven task வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து அந்த எபிசோட யார் பாப்பாங்க லைவா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் பிடிச்சி ஏறி ஏறி நேட்டாப்ல, ஓகேவா? அதுக்கப்புறமேட்டு அந்த சண்டையெல்லாம் போட ஆரம்பிச்சாங்க. எல்லாம் வந்து டாஸ்க் கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி உட்காந்து அந்த முனைப்பை காட்டினாங்க. அது வரைக்கும் யாருமே எதுவுமே பண்ணவே இல்லை. சோ பிக் பாஸ் இறங்கி வந்து கத்ததை பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி கனிக்கு சரியான ரோஸ்ட் அவுட் ஆப்ல. கனி வந்து அந்த பாக்ஸ் ஒன்னு வச்சாங்களே, அந்த கண்ணாடி பாக்ஸ், அந்த ஜுவல்லரியை காப்பாத்துறதுக்கு அந்த கண்ணாடி பாக்ஸை வந்து சுத்தி வந்து மாவை போட்டு ஒட்டி வச்சாங்க, ஓகேவா? அதனாலதான் என்ன பண்ணிட்டாரு பிக் பாஸ், அவர் வந்து கேமை வந்து அப்கிரேட் பண்றேன்ட்டு அந்த கண்ணாடி பாக்ஸை தூக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அதை வந்து ப்ரோமோட் வழியா காமிச்சிருந்தாங்க. திவ்யா கணேஷ் கேட்ட கேள்விகள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கரெக்ட் தான் மக்களே. கமுருதீனை கேட்டுதான் ஆகணும். கமுருதீனை கேட்காம எப்படியே விட்டாங்கன்னு வச்சோம்னா கமுருதீன் ஏன்னு வர அப்புறமேட்டு அடிக்க போவாரு, இந்த மாதிரி என்ன வேணாலும் பண்ணுவாப்ல. கமுருதீனுக்கு தான் தான்ற ஆணவத்துல ஆடிட்டு இருக்காப்ல. அதான் இந்த வாட்டி விஜேஎஸ் போட்டு பொழக போறாரு. போன வாரம் தான் வந்து நல்லா பண்றீங்க, நல்லா மாறி இருக்கீங்கன்னாப்ல, அப்படியே அதை அப்படியே ஆப்போசிட்ல சேஞ்ச் பண்றாப்ல. இதுல விஜய் பார்வதி மாட்டுவாங்க, என்னோட தனிப்பட்ட கருத்து. விஜய் பார்வதி எதுக்கு மாட்ட போறாங்கன்னா கமுருதீனுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு. நீங்க உங்க கேம் தானே விளையாட வந்தீங்க, எதுக்கு கமுருதீனுக்கு சப்போர்ட் பண்றீங்க? அங்க ஒரு கேள்வி வரதான் செய்யும். அப்ப அவங்க என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியல. விஜய் பார்வதி இப்படியே போயிட்டே இருந்தாங்கன்னா கண்டிப்பா விஜய் பார்வதிக்கு வீக்கெண்ட்ல செம்ம ரோஸ்ட் இருக்கும் மக்களே. ஏன்னா நம்ம என்னதான் விஜய் பார்வதி சப்போர்ட் பண்ணாலும் விஜய் பார்வதி பண்ற மைனஸும் எடுத்து சொல்லி தான் ஆகணும். விஜய் பார்வதி கமுருதீனுக்காக போய் நிக்கிறது என்ன பொறுத்த வரைக்கும் தப்பு தான், ஓகேவா? சோ அதே மாதிரி வந்து இன்னைக்கு நிறைய விஷயங்கள் லைவ்ல நடந்ததை பார்க்க முடிஞ்சது. இன்னும் இந்த தேர்ட் ப்ரோமோ செகண்ட் ப்ரோமோ லைவ்ல நடக்கல. லைவ்ல நடக்கும்போது நான் வந்து கண்டிப்பா அப்டேட் பண்றேன். பட் ஆனா இங்க பார்க்கும்போது யார் மேல தப்பு இருக்குன்னா கமுருதீன் தான் முழுக்க முழுக்க தப்பு பண்ணிருக்காப்ல. விஜய் பார்வதி அதுக்கு துணை போயிருக்காங்க. அதனாலதான் வந்து நம்ம திவ்யா கணேஷ் அவ்வளவு காண்டாய் கத்திருக்காங்க. திவ்யா கணேஷ் நீ யாரு கேட்கறதுக்கு, நீ போ அப்படின்ற மாதிரி அவர் வந்து நிறைய விஷயங்கள் வார்த்தைகளை நிறைய விட்டுருக்காப்ல. சோ இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. இப்போதைக்கு தான் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ஷோ வந்து ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருக்கு. யார் எல்லாரும் இதுக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா?
இவங்க எல்லாரும் வந்து ட்ரிகர் கேம் ஆடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இவங்க எல்லாரும் வந்து ட்ரிகர் பண்ணி மத்தவங்க கிட்ட சண்டைக்கு போகும்போது அந்த கேப்ல போய் நகை அடிக்கணும், அதான் பிளானே, ஓகேவா? சோ இதுதான் இங்க பார்க்க முடியுது. எல்லாரும் எடுத்த அந்த கேம் ஸ்ட்ராட்டஜி வந்து ரொம்பவே தப்பான ஸ்ட்ராட்டஜி. அதை தான் நான் இங்க சொல்லிக்கிறேன். சோ இதுதான் மக்கள் இன்னைக்கான ப்ரோமோல பார்க்க முடிஞ்சது. இந்த ப்ரோமோல யார் மேல தப்பு இருக்குன்னு உங்களோட கருத்துக்களை கீழ கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐகானை தட்டி விடுவாங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take.